Udaiyar இரண்டாம் பாகம் 95வது அத்தியாயம். கரியமாணிக்கத்திற்கும் ஊர் புதிது, விகர்ணனுக்கும் ஊர் புதிது. கரியமாணிக்கத்திற்கும் வரவேற்பே இல்லை. விகர்ணனையும் யாரும் வர சொல்லி அழைக்கவில்லை. கரியமாணிக்கத்திற்கும் குறைகள் ஏராளம். விகர்ணனுக்கும் வீடே இல்லை. என்ன செய்வது என்று புரியவில்லை. சற்றென்று அவர்களுக்குள் ஒரு ஒற்றுமை நிலவியது. நீங்கள் யார்? விகர்ணன் மிருதுவாக கேட்டான். அவள் நிற்பதும் நடப்பதும் சிரிப்பதும் ஒயில் உள்ளவள் என்பதை வெகு எளிதாக காட்டின. இந்த ஒயில் நாட்டியமாடுபவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் என்பது விகர்ணனுக்கு புரிந்திருந்தது. ஆயினும் அவள் வாயிலிருந்தே அவள் யார் என்று வரட்டும், அதுவே நல்லதென்று நினைத்தான். அடுத்தவரிடம் பேசும் பொழுது, அவரை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது மிகுந்த மரியாதையுடன் பழகுவதுதான் சோழ தேசத்தில் முன்னேறுவதற்கு உண்டான வழி என்பதை உள்ளூர உணர்ந்து கொண்டான். அவளுக்கு தன்னை பற்றி ஒருவர் கேட்கிறார் என்றதும் மிக சந்தோஷமாக இருந்தது. நான் தலைகோழி, அப்படியென்றால் நாட்டியத்தில் மிக சிறந்த இடத்தை அடைந்தவள், உயர்ந்த நிலை பாடம் படித்தவள், பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கின்ற வன்மை பெற்றவள். அப்படிப்பட்டவருக்கு தலைகோழி என்ற ஒரு பட்டம் வழங்குவார்கள். நான் தலைகோழி கரியமாணிக்கம். அதாவது தரையில் கோல் தட்டி தாளம் செய்பவர்கள்தானே? ஆமாம், நான் வெறும் தாளம் மட்டும் சொல்பவள் அல்ல. அது நடனம் சொல்லி தருபவருடைய இடம். தாளம் எல்லோரும் தட்டிவிட முடியாது. யாருக்கு நடனம் தெரியுமோ அவர்கள்தான் தட்ட முடியும். உங்களுக்கு இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா? வீடு காட்டி விகர்ணன் கேட்டான். ஆமாம். என்ன வீடு? எனக்கு ஒன்றும் பிடிக்கவில்லை. ஏன்? வீடு அழகாதானே இருக்கிறது. எங்களை கொண்டு வந்து தோப்பில் நிறுத்தியிருக்கிறார்களம்மா. இந்த மழையில் வீரர்கள் என்ன செய்கிறார்கள் என்று புரியவில்லை. படுக்கக்கூட முடியாது. வெறுமனே நனைந்து மரம் பிடித்து நிற்க வேண்டியதுதான். வேறு என்ன செய்ய முடியும்? அந்நிய தேசத்தில் வந்து உங்களுக்கு இது அந்நிய தேசமா? அவன் கேட்டான்.
அவரவருக்கு அவர் வளர்ந்த கிராமம்தான் சொந்த தேசம். மற்றவை எவையும் அந்நியம் தேசம்தான். எனக்கு புரிகிறது. இங்கு வந்து எத்தனை நாள் ஆயிற்று? 3 நாட்கள் தான் ஆகிறது, அவள் பதில் சொன்னாள். அவ்வளவுதானா? நான் 3 வருடங்களாக என் கிராமத்தை, என் மனைவி மக்களை, என் தாய் தந்தையரை, மாடு கன்றுகளை பிரிந்திருக்கிறேன். எது உங்கள் கிராமம்? கங்க தேசம். காவேரி கரை ஓரமாக இருக்கிற செழிப்பான இடம். பெரிய வீடா? 2 ஆடுகள் கொண்ட ஓலை வீடு. ஓலை வீட்டில் மேல்தளம் உண்டா? ஆமாம், அவ்விதம் நாங்கள் வெய்து கொள்வோம். என்ன தொழில் செய்து கொண்டிருந்தீர்கள்? விவசாயமா? இல்லை, நான் சிற்பி. சிற்பியா? கரியமாணிக்கம் வியந்தாள். பின்னால் உள்ள எச்சுமண்டை திகைத்தாள். ஆனால் கருவறை சிற்பியா? அப்படியென்றால் சிற்பிகளில் எல்லா வேலையையும் எல்லோரும் செய்ய மாட்டார்கள். அஸ்திவாரம் போடுவார்கள். விமான வேலை, கோபுர வேலை செய்ய மாட்டார்கள். கோபுர வேலை செய்பவர்கள் மதில் சுவர் வேலை செய்ய மாட்டார்கள். வியப்போடு அவனை கரியமாணிக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். சட்டென்று துள்ளி, என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டாள். அவள் உபசரிப்புக்கு விகர்ணன் வியந்தான். எது வேண்டுமானாலும் சாப்பிடுகிறேன், பசிக்கிறது என்றான். கரியமாணிக்கம் உள்ளே போனாள். காலையில் அவளுக்கு பழங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. நெய்யும் வறுத்த அரிசியும் கலந்து ஒரு இனிப்பு தின்பண்டம் நடுவீட்டிலிருந்து வந்திருந்தது. உள்ளே ஓடிப்போய் அவைகளை கொண்டு வந்து விகர்ணனிடம் கொடுக்க விகர்ணன் இனிப்பை விழுங்கினான். கடவுளே கடவுளே என்றான். கண்ணில் நீர் கட்டியது. ஏன், நன்றாக இல்லையா? ஆச்சரியமாக கேட்டாள். இல்லை, இனிப்பு சாப்பிட்டு, அதுவும் நெய் கலந்த இனிப்பு சாப்பிட்டு 3 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது என்று பதில் சொன்னான். ஏன் சிறையிலே இருந்தீர்கள்? சிறையில் அல்ல, வேலி போட்டு மடக்கி வைத்திருந்தார்கள். பண்டிகைகளுக்கு இனிப்பு கொடுப்பார்கள். ஆனால் அதற்கு மிகப்பெரிய ரகளை இருக்கும், போட்டி இருக்கும். நான் ஒதுங்கி இருப்பேன். இங்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுத்ததும் ஏதோ ஒரு தின்பண்டம் என்று வாயில் போட்டு கொண்டேன். மிக இனிப்பாக இருக்கிறது என்று அவன் மறுபடியும் சுவைத்து கொண்டே சொன்னான். கடைவாயெல்லாம் அந்த அரிசி உணவு உதிர்ந்து வழிந்தது. வாழைப்பழங்களை உரித்து சாப்பிட்டான். நிமிர்ந்து புன்னகை செய்தான். கை கூப்பினான். மிக்க நன்றி என்றான்.
கதவு திறந்து வைக்கட்டுமா, சாத்தி வைக்கட்டுமா? எச்சுமண்டை கேட்டாள். திறந்தே வை, காற்று உள்ளே போகட்டும், உள்ளே வெந்து தொலைகிறது என்று சொல்ல விகர்ணன் அவளை நிமிர்ந்து பார்த்தான். உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கவில்லையா என்று கேட்டான். ஆமாம், பக்க சுவர் மேற்கு பார்த்து இருப்பதால் வெயில் திகைப்பு உள்ளுக்குள் அதிகம் வருகிறது. தெற்கத்திய காற்று வரவே இல்லை. தவறாக வீடு கட்டப்பட்டிருக்கிறது என்று நினைக்கின்றேன். வேறு வழி இல்லை. இரண்டு சிறிதாக வீடு கட்டியிருக்கிறார்கள். உங்களுக்கு மேற்கு மூலை கிடைத்துவிட்டது. இதில் பிரச்சனை ஒன்றுமில்லை, சரி செய்து விடலாம் என்று சிற்பி சொன்னான். அப்படியா, உள்ளே வந்து பாருங்கள், கரியமாணிக்கம் அழைத்தாள். விகர்ணன் வீட்டை நோட்டமிட்டான். தெற்கே இரண்டு ஓட்டை போட்டு விடலாம். மேற்கே சவுக்கு கட்டைகள் ஊன்றி தடுக்கு வெய்து விடலாம். நடுவே இரண்டு முழங்கை இடைவெளி இருந்தால் குளிர்ந்த காற்று வெப்பக்காற்றை உள்ளே விடாமல் தடுத்துவிடும். உள்ளுக்குள் இருக்கும் காற்று வெளியே போவதற்காக மேற்கூரையில் நான் சில அம்சங்கள் செய்து தருகிறேன். ஏதேனும் இரும்பு கழி இருக்குமா? எதற்கு? சுவர் உடைப்பதற்கு. இருங்கள், நான் வாங்கி வருகிறேன். நீங்கள் மறுபடியும் நன்றாக வீட்டை சுற்றி பாருங்கள் என்று கரியமாணிக்கம் அவனை கேட்டுக்கொண்டாள். அவனும் முன்னும் பின்னும் அலைந்தான். கரியமாணிக்கம் சிற்பிகள் உள்ள இடத்திற்கு போய் அங்கு இரும்பு சுத்தியலும் உளியும் கேட்டு வாங்கி வந்தாள். நீண்ட இரும்பு களி கூர்மை செய்திருந்ததையும் எடுத்து வந்தாள். எச்சு மண்டை தலைக்கட்டாய் சவுக்கு கட்டைகளை எடுத்து வர ஓலை தடுக்குக்கு மறுபடியும் புறப்பட்டாள். விகர்ணன் பின்புறம் உள்ள சுவரில் வட்டம் வட்டமாக ஓட்டைகள் போட்டான். 6-7 ஓட்டைகள் போட்டவுடன் அந்த ஓட்டைகள் வழியே காற்று வேகமாக வந்தது. வீட்டின் வெப்பம் குறைந்தது. இப்பொழுது மேற்கே களி நட்டு விடுகிறேன். களி நட்டு தடுக்கு வேந்து கொடுத்து விடுகின்றேன். மேற்கு பக்கத்திலிருந்து வெயில் வரவே வராது. இதை தவிர கூடத்தில், சமையல் அறையில், படுக்கை அறையில் ஓரிரு ஓட்டைகளை பிரித்து சட்டம் போட்டு மேலே தூக்கி கொடுத்து விடுகின்றேன்.
அவன் விரிவாக சொன்னான். தடுக்கு வேய உட்கார்ந்து கொண்டான். ஓலைகளை கொண்டு இறுக்கமாக தடுக்கு வேய்தான். மேற்கு பக்கம் முழுவதும் தடுக்கு மறைத்து கொண்டது. மீண்டும் தடுக்கு வெய்ய உட்காரும் பொழுது எதற்கு என்று கேட்டாள். உங்களது படுக்கை அறையின் மேலே ஓடுகளுக்கு மேல் இந்த தடுக்கை இணைத்து போட்டு விடுவேன். அப்பொழுது வெயில் தாக்குதல் நேராக இருக்காது, உள்ளே குளுமையாக இருக்கும் என்று சொல்ல கரியமாணிக்கம் கை கொட்டி அதனை வரவேற்றாள். ஓடுகளை நீக்கி ஓடுகளை சற்று உயரமாக்கி உள்ளிருந்த காற்று வெளியே போகும் வண்ணம் இடைவெளி அமைத்தான். அதே நேரம் மழை நீர் உள்ளே வராமல் இருக்க ஓடுகளை இன்னும் நீளமாக்கினான். இந்த வீட்டு வாசல் மழை பெய்தால் எளிதில் சேராகிவிடும். அந்த பக்கத்தில் இருந்து வரும்பொழுது உடைந்த கருங்கற்களை கொண்டு வந்து குவியலாக போட்டுவிடுங்கள். அதை அழகாக அடுக்கி தரையில் சரி செய்து கொடுத்து விடுகின்றேன் என்று சொன்னான். தன் குடும்பம் பற்றி விவரித்தான். தன் குழந்தைகள் என்னவெல்லாம் பாடும், எப்படியெல்லாம் பேசும் என்று சொன்னான். கரியமாணிக்கத்தினுடைய வாழ்க்கையை கேட்டான். அவளுடைய ஊர் விவரங்களை கேட்டான். அவளுக்கு தெரிந்த பாடல்களை கேட்டான். உங்களை விடுதலை செய்ததும் நேரே போயிருக்க வேண்டியதுதானே, எதற்கு இங்கேயே உட்கார்ந்து விட்டீர்கள் என்று கரியமாணிக்கம் கேட்டாள். இது சிவன் வேலை, இதை விட்டுவிட எனக்கு இஷ்டமில்லை. மிக பெரிய, இதுவரை எவருமே கட்டிராத ஒரு கோயில் என்று சொன்னதால் நான் ஆவலாகி இந்த பக்கம் திரும்பிவிட்டேன். இதற்கு அடுத்தது இன்னொரு காரணமும் இருக்கிறது. தோற்று போய் சோழ தேசத்தில் அடிமையாக 3 வருடம் இருந்துவிட்டு கிராமத்திற்கு போனால் அங்கு என்ன மரியாதை கிடைக்கும்? கோயில் வேலையாவது மரியாதையாக செய்யலாம் என்று நான் கிராமத்திற்கு போகவில்லை. போயிருக்கலாமோ என்று சில சமயம் தோன்றும். ஆனால் போனால் நல்ல மரியாதை இருக்காது. சோழர்கள் ஆளுகைக்கு உட்பட்ட இடமாக கங்க தேசம் மாறிவிட்டது. எனவே அங்கு போய் அடிமையாக இருப்பதை விட இங்கேயே அடிமையாக இருந்துவிடலாம் என்று இருந்துவிட்டேன்.
ஆனால் இங்கு வந்தால் உங்களை போன்றவர்களுக்கும் சோழ தேசத்தை சேர்ந்தவர்களுக்கும் சோழ அரசனின் மீது அலுப்பாகத்தான் இருக்கிறீர்கள். இல்லை, எனக்கொன்றும் பெரிய அலுப்பு இல்லை. இடம் மாறியதில் மனம் பதட்டமாக இருக்கிறது. இன்னும் வசதியாக வீடுகள் செய்து கொடுக்கலாமே என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் கோயில் வேலை சாதாரணமானதா? அதுவும் 7 பனை உயரம் கோயில் கட்ட வேண்டுமென்றால் எளிதான விஷயமா? நேற்று எங்களுக்கு வரைபடம் காண்பித்தார்கள். திகைத்து போய்விட்டேன். கோபுர விமானத்திற்கு அருகே மனிதருடைய உருவம் வைத்திருந்தார்கள். மரத்தூண்களுக்கு பக்கத்திலே கட்டெரும்பு இருப்பதைப் போல மனிதர்களை நிற்க வைத்திருந்தார்கள். கோயில் அத்தனை உயரம். அவள் விழி விரிய சொல்ல விகர்ணன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அப்படி ஒரு கோயில் கட்ட முடியுமா? உயரம் வெகு உயரம் போனால் சரிந்து விடாதா? அத்தனை ஆழம் அஸ்திவாரம் தோண்ட முடியுமா? பக்கத்தில் கால்வாய்கள் இருக்கின்றனவே, தண்ணீர் இறைக்க முடியுமா? இல்லை, அஸ்திவாரம் அதிகம் ஆழமில்லையாம். ஆனால் அகலமாம், மிக உறுதியானதாம். சிற்பிகள் பேசிக்கொண்டார்கள். இந்த ஆச்சரியத்தை பார்க்கத்தான் நான் சோழ தேசம் வந்தேன். இந்த மாதிரி ஒரு வேலையில் ஈடுபட்டு விட்டால் நமது ஊருக்கு போய் நாமும் அதே மாதிரி ஒன்று செய்யலாமே என்கிற எண்ணத்தில் தான் இந்த பக்கம் திரும்பிவிட்டேன். நீங்கள் நல்லதே செய்தீர்கள். உங்கள் வீடு பற்றி கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பேச வேண்டும் என்று தோன்றுகின்றதோ, நல்ல உணவு வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்பொழுது இங்கே வாருங்கள். இப்பொழுது வீட்டிற்குள் குளிர்காற்று வந்துவிட்டது. வெக்கை இல்லை. மிக நன்றாக எனக்கு உதவி செய்திருக்கிறீர்கள். என் நன்றியை எப்படி தெரிவிப்பதென்று தெரியவில்லை. இன்னும் பழங்கள் வேண்டுமா? உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுங்கள் என்று மேலும் சில பழங்கள் எடுத்தான். எனக்கு நண்பர்கள் என்று யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் கொடுத்த வாழைப்பழங்கள் போதுமானது. அங்கே எனக்கு உணவு காத்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்போதைக்கு விடை பெற்று கொள்கின்றேன். நாளை காலை அவர்கள் ஏதேனும் தடுக்காமல் இருந்தால் மீண்டும் இங்கு வருகின்றேன். வேறு யாருக்கேனும் ஏதேனும் வீடு மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் என்னிடம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு கை கூப்பினான். பிரிந்து போனான்.
அவன் செய்த மாற்றங்களை மற்ற தேவரடியார்கள் வந்து பார்த்தார்கள். நன்றாக இருக்கின்றதே, நன்றாக இருக்கிறதே என்றார்கள். தரையும் செப்பினிட சொல்ல வேண்டியதுதானே என்று வினவினார்கள். அதுவும் சொல்லப் போகிறேன் என்று கரியமாணிக்கம் நெஞ்சு நிமிர்த்தி கொண்டு பேசினாள். வேறொரு இல்லத்தில் பகல் உணவு முடித்த கிருஷ்ணராமனான பிரம்மராயர் கை கழுவி முகம் துடைத்து வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு மெல்ல படியிறங்கி ஒவ்வொரு வீடாக பார்த்து கொண்டு வருகிற பொழுது கரியமாணிக்கத்தின் வீட்டில் கும்பல் இருப்பதை பார்த்துவிட்டு என்ன என்று கேட்டார். ஒரு கங்கப்பாடி சிற்பி வீட்டில் சிறிய மாற்றங்களை செய்தான். வெப்பம் மிகுந்த வீடு அழகாக மாறிவிட்டது. ஓட்டு வீட்டை எப்படி தூக்கி இருக்கிறான் பாருங்கள் என்று சொல்ல உள்ளே போய் பிரம்மராயர் பார்த்தார். இது எல்லோருக்குமே செய்யலாமே, எல்லார் வீடும் வெக்கையாக இருக்கிறதே. உங்கள் வீட்டில் உணவு உண்ணும்போது எப்படி வியர்த்தது. நீங்கள் விசிறியதால் பிழைத்தேன். கூரை தாழ்வாக இருக்கிறது. உள்ளுக்குள் இருக்கின்ற காற்று வெளியே போக வாய்ப்பில்லை. எனவே இங்கு செய்தது போலவே அழகாக 2-3 ஓடுகளை தூக்கி கட்டிவிட்டால் சரியாக இருக்கும். இதற்கு எவ்வளவு பொருள் செலவானாலும் பரவாயில்லை. நிச்சயமாக எல்லோருக்கும் இதை செய்துவிட வேண்டியதுதான். இதை செய்த சிற்பி யார்? எங்கிருக்கிறார்? அவருக்கு இதுதான் வேலையா அல்லது வேறு ஏதேனும் வேலையா என்று வினவ கரியமாணிக்கம் அவரை தேடிக்கொண்டு வந்து அந்த வேலையில் ஈடுபடுத்துவதற்கு நியமிக்கப்பட்டாள். அவளிடம் 15 கழஞ்சுகள் கொடுக்கப்பட்டன. இது அந்த சிற்பிக்கு கூலி அல்ல, மரத்துண்டுகள் வாங்குவதற்கு வைத்து கொள்ளுங்கள். தடுக்கு பின்னி கொல்லைப்புறங்களையும் வெயில் அடிக்கின்ற இடங்களையும் மறைக்கச் சொல்லுங்கள். சவுக்கு கட்டைகள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். கரியமாணிக்கம் தலையசைத்தாள். தொலைவே கோம்பூதம் சத்தம் கேட்டது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கோயில் கட்டும் இடம் நோக்கி வருகின்றார் என்பது தெரிந்தது. பிரம்மராயர் குதிரை ஏறி கொண்டார். தேவரடியார்களும் சிற்பிகளும் கோயில் கட்டும் இடம் நோக்கி நடந்தார்கள். சிறு தேரில் ராஜராஜரும் பஞ்சவன் மாதேவியும் விரைவாக கோயில் கட்டும் இடத்திற்கு போய் நிற்பது தெரிந்தது. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அங்கு வருவதற்கு முன்பு அழைத்து வரப்பட்ட அடிமைகள் அங்கு வரிசையாக நிற்க வைக்கப்பட்டிருந்தார்கள்.
தேர் ஓட்டிக்கொண்டே அவர்களையெல்லாம் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கூர்மையாக பார்த்து கொண்டே வந்தார். கடைசிக்கு சற்று முன்னதாக விகர்ணன் நின்றிருந்தான். ராஜராஜரை பார்த்ததும் கை கூப்பினான், சிரித்தான். 95வது அத்தியாயம் முடிவடைந்தது.